செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பனி. உலகெங்கும் இருக்கின்ற retro aanmeegam டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் புரட்டாசி மாதத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். புரட்டாசி மாதம், இந்த மாதத்தின் பெயர் எப்படி வந்ததென்றால், பாத்ரபத நட்சத்திரம் என்பது பூராட்டாதி உத்திரட்டாதி, இந்த இரண்டு நட்சத்திரங்கள் பௌர்ணமி சேர்ந்து வருவதனால் இந்த மாதத்திற்கு பாத்ரபத மாதம், அந்த பாத்ரபத மாதம் என்பது மருவிதான் புரட்டாசி மாதம் என்று வந்தது. இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு விசேஷம் என்னவென்றால், இந்த புரட்டாசி மாதத்தில் சூரியன் முழுவதுமாக கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்வார். கன்னிராசி என்பது புதனுடைய ராசி. புதனுக்கு அதிதேவதை பெருமாள். ஆகவே பெருமாளுக்கு மிக மிக உகந்த மாதமாக இந்த மாதம் போற்றப்படுகிறது. இந்த புதனுக்கு நட்பு கிரகம் சனீஸ்வர பகவான். ஆகவேதான் ஒவ்வொரு சனிக்கிழமையும் புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தீபத்தை ஏற்றுவார்கள். மேலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மிக மிக உயர்ந்த மாதமாக கருதப்படுகிறது. சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி, விசாகம் 1 2 3 பாதங்களே பிறந்த துளாராசி என்பர்களே, துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே இந்த மாத ஆரம்பத்திலிருந்து இருக்கிறார். ஆகவே லாப நோக்கத்துடன் செயல்பட்டு நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் அதில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலே அதே சுக்கிரன் வருகிறார். ஆகவே அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு விரயங்களாகும். ஆனால் குருடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பதனால் அனைத்து விரயங்களும் சுப விரயமாகவே நடக்கும். உங்கள் ராசியிலே செவ்வாய் இருப்பது கணவன் மனைவிக்குள்ள அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி நன்மைகளை பெறுவீர்கள். மனைவி உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். மேலும் பூமி லாபம் இருக்கிறது. புதிதாக வீடு மனை வாங்குவதற்கும் புதிதாக வாகனங்கள் வாங்குவதற்கும் நீங்கள் தாராளமாக முயற்சிகள் செய்யலாம். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்துடன் திகழ்வார்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பது பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில்துறை விருத்தி நன்றாகவே இருக்கும். 6ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பது பூர்வ புண்ணிய சொத்துக்கள் விரைவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் சிறு பிரச்சனை பிறகு கிடைக்கும். அதற்குரிய முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். எப்படிப்பட்ட தொழில் போட்டிகளும் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் போட்டியில வெற்றியில கிடைத்து ஓரளவு யோகத்தையும் பெறுவீர்கள், நன்மைகளையும் பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல குருவான் இருப்பது நல்ல பாக்கியம் இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. புதிய முயற்சிகள் அனைத்திலும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். லாபஸ்தானத்திலே சுக்கிரன் கேது இருப்பது எங்கும் எதிலும் லாபம் என்ற சூழ்நிலைகள் உருவாகும். குடும்பத்தில் சுப காரியங்கள் விரைவில் நடக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில்துறை விருத்தி நன்றாகவே இருக்கும். 9ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை குரு பார்வையிடுகிறார். ஆகவே தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். கணவன் மனைவிக்குள் அந்த பிரச்சனைகளும் நீங்கி நன்மைகளை பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே தைரியமாக காரியங்களை செய்து வெற்றியை பெறுவீர்கள். இளைய மூத்த சகோதரர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இளைய சகோதரனுக்கு மாத்திரம் சிறு அளவில் திருஷ்டி ஏற்படுமே தவிர பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. மேலும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை சனி பார்வையிடுகிறார். ஆகவே உங்களுக்கு மூட்டு வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே கிழங்கு வகைகளை சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. மேலும் வாயு பதார்த்தங்களையும் சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்தை சனி பார்வையிடுகிறார். ஆகவே இந்த மாதம் முழுமைக்கும் சரியான நேரத்தில் தூக்கம் வராது. ஆனால் தூக்கத்தை கெடுத்து கொண்டால் அதற்குரிய சைடு எஃபெக்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே தூக்கத்தை கெடுத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். அதே சமயம் சனியும் பார்வையிடுகிறார். ஆகவே இளைய மூத்த சகோதரனுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக இளைய சகோதரனுக்கு ஒரு பக்கம் நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும், இன்னொரு பக்கம் திருஷ்டியும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே அவனுடைய செயல்பாடுகள் முன்னேற்றங்கள் சிறிது ரகசியமாக வைத்துக் கொள்வதுதான் மிகவும் சிறப்பானது. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனிவான் வக்கரகதியிலே இருப்பதனால் மூட்டு வலிகள் வரும் என்று கூறினேன். அதற்கு பரிகாரமாக சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கும் பெருமாளுக்கும் நல்லெண்ணெய் தீபம் வைக்க வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் வைப்பதன் மூலமாக இந்த மாதம் முழுமைக்கும் ஆரோக்கிய குறைவிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். நினைத்த காரியங்கள் கைகூடும். தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். மேலும் தெய்வ கடாட்சம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குலதெய்வ அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து துலா ராசியிலே பிறந்து சித்திரை 3, 4 பாதங்கள் பிறந்தவர்கள் செப்டம்பர் 24 புதன்கிழமை, அந்த புதன்கிழமை என்று சித்திரை நட்சத்திரம். உங்களுடைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர் தான் சக்கரத்தாழ்வார். ஆகவே அன்றைய தினம் அருகில் இருக்கின்ற பெருமாள் கோயிலுக்கு சென்று சக்கரத்தாழ்வாருக்கு 6 நெய் தீபங்கள் வைத்து துளசி மாலை அணிவித்து உங்கள் பெயரிலும் உங்கள் நிர்வாகத்தின் பெயரிலும் நிறுவனத்தின் பெயரிலும் உங்களுடைய குழந்தைகளுடைய பெயரிலும் நீங்கள் அர்ச்சனை செய்துவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக இந்த மாதம் முழுமைக்கும் நினைத்ததெல்லாம் சாதிக்க முடியும். அடுத்து சுவாதி நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் செப்டம்பர் 25 வியாழக்கிழமை என்று மாத சதுர்த்தி. அன்றைய தினம் சதுர்த்தி விரதம் இருந்து நீங்கள் விநாயகருக்கு பூஜை செய்துவிட்டு வர வேண்டும். மேலும் அன்றைய தினம் வைத்திரு சிராத்தம், அதாவது சுவாதி நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு அன்றைய தினத்திலே திலஹோமங்கள் தரப்பணங்கள் செய்வதற்கும் மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முன்னோர்களை வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பான தினமாக அமைந்திருக்கிறது. மேலும் சுவாதி நட்சத்திரத்தின் தேவதை நரசிம்ம பெருமாள். ஆகவே அன்றைய தினம் நரசிம்ம பெருமாளை வணங்குவது மிகவும் சிறப்பானது. அருகில் இருக்கின்ற பெருமாள் கோயிலுக்கு சென்று நரசிம்மரை வழிபாடு செய்ய வேண்டும். முடிந்தால் ஒரு முறை அன்றைய தினமே சோளிங்கர் சென்று அங்கே நரசிம்ம பெருமாள் மலை மீது இருக்கின்ற நரசிம்ம பெருமாளையும், சோளிங்கர் என்பது அரக்கோணம் காட்பாடிக்கு நடுவில் இருக்கிறது, அங்கே சென்று நரசிம்ம பெருமாளையும், பெரிய மலையில இருக்கின்ற நரசிம்ம பெருமாளையும், சிறிய மலையில இருக்கின்ற ஆஞ்சநேயரும் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக எதிர்காலத்தில் நல்ல புகழையும் அந்தஸ்தையும் நீங்கள் பெறுவது என்பது உறுதி. அடுத்து விசாகம் 1, 2, 3 பாதங்களை பிறந்தவர்கள் செப்டம்பர் 26 வெள்ளிக்கிழமை என்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் நினைத்த காரியங்கள் கைகூடும், பழைய பாக்கிகள் வசூலாகும், தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கும். இந்த பரிகாரங்களின் மூலமாக இந்த மாதம் முழுமைக்கும் அடுத்த மாதம் கூட இந்த துளாராசியிலே பிறந்தவர்கள் நன்மைகளை அடைத்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த மாதத்திலே முக்கியமான விசேஷம் என்னவென்றால், இந்த மாதத்தில் மகாலய அமாவாசை வரக்கூடிய செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பது மகாலய அமாவாசை. அதற்கு அடுத்து 9 நாட்கள் நவராத்திரி. இதை போல பல விசேஷங்கள், தெய்வ விசேஷங்கள். முதலில் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய விசேஷங்கள், அதன் பிறகு தெய்வத்துடைய விசேஷங்கள் வருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. இந்த மாதத்திலே எந்தெந்த காரியங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்கள் இருக்கிறது. அதன்படி இந்த மாதத்தில் செய்யக்கூடாத காரியங்கள் என்னவென்றால், கோயில் கும்பாபிஷேகம் செய்யக்கூடாது. திருமணம் என்பது பொதுவாக செய்ய மாட்டார், தமிழ்நாட்டிலே செய்ய மாட்டார்கள். இதர ஆந்திரா, கர்நாடகா போன்ற நாடுகளிலே போன்ற மாநிலங்களிலே அமாவாசைக்கு பிறகு சுபகாரியங்கள் செய்வார்கள். அடுத்து சாந்தி முகூர்த்தம் இந்த மாதம் செய்ய மாட்டார்கள். உபநயனம் பொதுவாக வளர்ப்பிறையில் செய்ய வேண்டும். அதுவும் இல்லாமல் உபநயனம் உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் செய்ய வேண்டும், உத்தராயணத்தில் தான் செய்ய வேண்டும். உத்தராயணம் என்பது தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை இந்த மாதங்கள் தான் உபநயனம் செய்வதற்கு உத்தமமான மாதங்கள். ஆகவே உபநயனம் இந்த மாதம் செய்யக்கூடாது. வீடு சம்பந்தப்பட்ட காரியங்கள், வீடு கட்ட ஆரம்பித்தல், வாசல் கால் வைத்தல், கிரகப்பிரவேசம் செய்தல் ஆகிய காரியங்கள் இந்த மாதம் செய்யக்கூடாது. சரி, என்னவெல்லாம் செய்யலாம் என்று பார்த்தால், அமாவாசைக்கு பிறகு, அதாவது மகாலய அமாவாசைக்கு பிறகு பெண் பார்த்தல், வரன் பார்த்தல், ஜாதக பரிவர்த்தனை செய்தல், மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிலும் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிலும் உணவு அருந்துதல், திருமணம் முடிவான பிறகு மாங்கல்யம் செய்தல், பும்சவனம் என்று சொல்லக்கூடிய சடங்கை செய்தல், சீமந்தம் செய்தல், வளைகாப்பு செய்தல், தொட்டிலில் குழந்தைகளை இடுதல், குழந்தைகளுக்கு நல்ல நாட்களிலே காது குத்துதல், வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குதல், புது வாகனத்தை வாங்கி அதில் ஏறுதல். ஆனால் புது வாகனம் என்பது வளர்ப்பிறையில் தான் இந்த மாதம் வாங்க வேண்டும். ஆக வளர்ப்பிறையிலே புது வாகனத்தை வாங்கி அதில் ஏறுதல், உழவு ஆரம்பித்தல், எருவிடல், விதை விதைத்தல், கதிர் அறுத்தல் போன்ற விவசாய விஷயங்கள் அனைத்தும் செய்யலாம். அடுத்து தானியங்களை களஞ்சியத்தில் வைத்தல், விவசாயத்துக்கு தேவையான மாடுகள் வாங்குதல், புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்ளுதல். இந்த புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்வது என்பது விஜயதசமி என்று மிக மிக உத்தமமான தினமாக இருக்கிறது. ஆக புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்ளுதல், தூரதேச பிரயாணங்கள், மேலும் காசி ராமேஸ்வரம் போன்ற இடங்களுக்கு பிரயாணம் செய்தல், கடன் தீர்ப்பல். அதாவது இன்றைய இந்த மாதத்திலே பிற்பகலிலே செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் கடன் தீர்த்தால் மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வராது. ஆகவே கடன் தீர்த்தல், புதிதாக தொழில் தொடங்குதல் போன்ற அனைத்து நல்ல காரியங்களும் செய்யலாம். ஆக இந்த நல்ல காரியங்கள் செய்வதற்கு இந்த மாதம் எந்தெந்த நல்ல நாள் என்று பார்த்தால், புரட்டாசி 1ஆம் தேதி புதன்கிழமை என்று ஒரு நல்ல நாள். அன்றைய தினம் பூசம் நட்சத்திரம் சித்தியோகமாக இருக்கிறது. தேய்பிறையாக இருந்தாலும் அவசியமான நாட்கள் நல்ல நேரங்களை அன்றைய தினம் செய்யலாம். அடுத்து வளர்ப்பிறையில புரட்டாசி 8ஆம் தேதி மிக மிக உத்தமமான தினம். அன்றைய தினம் செப்டம்பர் 24 புதன்கிழமை சித்தியோகம் சித்திரை நட்சத்திரம். அன்றைய தினம் நல்ல காரியங்கள் செய்யலாம். அடுத்து புரட்டாசி 13ஆம் தேதி செப்டம்பர் 29 திங்கட்கிழமை மூலம் நட்சத்திரம் சித்தியோகம். அன்றைய தினம் ஒரு நல்ல காரியங்களை செய்யலாம். அடுத்து புரட்டாசி 16ஆம் தேதி அக்டோபர் 2 வியாழக்கிழமை விஜயதசமி. அன்றைய தினம் எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். விஜயதசமி என்று புதிதாக தொழில் தொடங்குதல் முதற்கொண்டு எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். படிப்பை தொடங்குவதற்கும் மிக மிக உத்தமமான தினம். அன்றைய தினம் உத்திராட நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம் இரண்டும் அற்புதமான நட்சத்திரங்கள் அன்றைய தினம் சேர்கிறது. அதுவும் திருவோணம் என்பது படிப்பை தொடங்குவதற்கு மிக மிக உத்தமமான நட்சத்திரம். ஆக விஜயதசமி அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி என்று எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். அடுத்து புரட்டாசி 20 அக்டோபர் 6 உத்திரட்டாதி நட்சத்திரம். அன்றைய தினம் சித்தியோகம். அன்றைய தினம் சுபகாரியங்களை செய்யலாம். ஆக இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றியும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உறுதி.